2TK channel சார்பாக உலக தமிழரின் குரல் திருவாரூர் கோகிதா பேசுகிறேன். ஆபீஸ் விஷயமா மதுரைக்கு போற ஒரு வேலை வந்துச்சு. அங்க போகும்போது சரி காந்தியடிகளுடைய மியூசியம் ரொம்ப அங்க நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. அதை பாக்குறதுக்காக நாங்க அந்த மியூசியத்துக்கு போயிட்டு, அப்ப அங்க நிறைய ரெனோவேஷன் ஒர்க் நடக்குது. சரி பக்கத்துல என்ன இருக்குன்னு பார்த்துட்டு நாம போலாம் அப்படின்னு சொல்லும் போது ஒரே ஈவினிங் ஆயிடுச்சு. கொஞ்சம் டயர்டா இருந்துச்சு. நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கிறது அந்த காந்தி மியூசியத்துக்கு உள்ளார உள்ள கேலரி. இந்த இடத்துல நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் உட்கார்ந்து படிச்சுட்டு இருந்தாங்க. அதே மாதிரி சில ஷார்ட் ஃபிலிம்லாம் அங்க எடுத்துட்டு இருந்தாங்க. அங்க ஒரு ஆடிட்டோரியம் ஃப்ரண்ட்ல ஒரு ஸ்டேஜும் ரொம்ப அழகா இருந்துச்சு. அந்த ஸ்டேஜ்ல தான் நிறைய நிகழ்ச்சிகள்லாம் நடந்துட்டு இருக்குமா. பக்கத்துல ஏதாவது சாப்பிடறதுக்கு இருக்கான்னு பார்க்கும்பொழுது அங்க ஒரு அழகா பேரே வித்தியாசமா இருந்துச்சு. உழவன் கரும்பு சாறு, ஸ்நாக்ஸு, மூலிகை சூப்பு எல்லாமே இருந்துச்சு. இது வந்து அந்த காந்தி மியூசியத்துக்கு சைட்ல உள்ள இடம். இது உழவன் கடையினுடைய உரிமையாளர் ஒரு பெண். அந்த அவங்களுடைய அம்மாவை தான் நீங்க பாக்குறீங்க. ரொம்ப அன்பா பேசுறாங்க.
இப்ப நான் அந்த உழவன் கடையில என்னென்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இளநீர்னா அந்த இளநீர்லயே நிறைய வெரைட்டிஸ் கொடுக்குறாங்க.
இப்போ இது அந்த கடையினுடைய பின்புறம். ஒரு 2 கணவன் மனைவிகள் அங்கேயே தங்கியிருக்காங்க. நான் சாப்பிட்டது பாருங்க, இளநீர் சர்பத் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் இப்ப இந்த இளநீர் சர்பத்து மாதிரியே நிறைய வெரைட்டிஸ். அந்த 2 அசாமியர்கள் வந்து கணவனும் மனைவியுமா அங்கேயே தங்கி இருக்காங்க.
நார்வேலாம் பாத்தீங்கன்னா
ரொம்ப அன்பா அந்த கடையை சுத்தி காமிச்சாங்க. இது வந்து அந்த அசாமியர் அந்த கணவன் மனைவி தங்கி இருக்கிற அந்த இடம். அவங்க பாருங்க எவ்வளவு அழகா ஒரு சின்ன இடத்துக்குள்ளேயே ஒரு வீட்டையே கொண்டு வந்துட்டாங்க. இது சமையல் கட்டு. அங்கேயே தங்கி இருக்கிறதால அவங்களுடைய முழு கவனமும் அந்த கடையுடைய வளர்ச்சியிலேயே இருந்துச்சு. இப்ப இந்த பெரிய ஒரு ஹாலு, அந்த ஹால்ல தான் அவங்களுக்கு தடுத்து ஒரு இடத்த கொடுத்துருக்காங்க. அஸ்ஸாமுக்கு அந்த கணவன் மனைவியில யாராவது ஒரு பேர் மட்டும் ஊருக்கு போயிட்டு போயிட்டு திரும்பி வருவாங்களாம். அதனால 24 மணி நேரமும் அவங்க அந்த இடத்துலயே இருக்காங்க. அந்த கடையினுடைய உள்ளார பாத்தீங்கன்னா எல்லா விதமான வசதியும் செஞ்சு வச்சிருக்காங்க. அதாவது ஸ்நாக்ஸ்ல பானிபூரியில இந்த நார்த் இந்தியன் டிஷ்ஷஸ் எல்லாமே, மோமோஸ். நாங்க போகும்போது மோமோஸை ஃப்ரை பண்ணி கேட்டிருந்தாங்க ஒரு குரூப் ஆஃப் பீப்புள். அவங்களுக்கு ஃப்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லா ஜூஸும் இருக்கு, கோலி சோடா இருக்கு, எல்லா விதமான ஃப்ரெஷ் ஜூஸும் போட்டு தராங்க. அதே மாதிரி நார்த் இந்தியன் டிஷ்ஷஸ் எல்லாமே அவங்க வந்து பண்ணி தராங்க. ஃப்ரெஷ் ஜூஸஸும் பண்ணி தராங்க.
அதோட என்ன சிறப்புனா ரொம்ப அன்பாவே எல்லாமே செஞ்சு கொடுத்தாங்க. இது பாருங்க, மூலிகை சூப்புனா கிட்டத்தட்ட ஒரு 25-30 வகையான மூலிகை சூப்பு வச்சிருக்காங்க. பொடியா வச்சிருக்காங்க. அதை அப்படியே போட்டு நமக்கு கொதிக்க வச்சு நம்ம உடலுக்கு ஆரோக்கியமான இதை கொடுக்குறாங்க. கரும்பு சாறுன்னு பாத்தீங்கன்னா இது வரைக்கும் கரும்பு சாறு சாப்பிட்டுருக்கோம். அந்த கரும்பு சாறுலயே ஒரு 25 வகை வச்சிருக்காங்க. இஞ்சி கரும்பு சாறு, தேன் போட்டு கரும்பு சாறு. நாங்க வந்து இஞ்சி போட்டு கரும்பு சாறு குடிச்சோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு, டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. அந்த அஸ்ஸாம் பெண்ணாகட்டும், அவர்களுடைய கணவன்மார்களாகட்டும், ரொம்ப நல்லா செய்யறதுல எல்லாமே செய்யும் தொழிலே தெய்வங்கிற மாதிரி செஞ்சாங்க. பாருங்க, உழவன் கரும்பு சாறு மற்றும் சூப் ஸ்நாக்ஸ். இது வந்து ஒரு பக்கம் பின்பக்கம் வந்து அந்த மதுரையில உள்ள காந்தி மண்டபத்துல இருக்கு, காந்தியனுடைய நினைவு இடத்துல இருக்கு. இன்னொன்னு வந்து மெயின் ரோடு, இந்த பக்கத்துல இருந்து யார் வேணாலும் போய் நம்ம வந்து சாப்பிடலாம். அப்ப இந்த உழவன்கிற அந்த பேரை கேட்டோடனே நமக்கு ஒரு உற்சாகம் வருது இல்லையா? இது வந்து அதனுடைய வெளி காரிடாரு. அப்புறம் அதுக்குள்ளார நுழைஞ்சோம்னா தான் அந்த கடை வருது. பின்னாடி அப்படியே இயற்கையோட எழிலோட அப்படியே நம்ம சாப்பிடுற அந்த சந்தோஷம் இருக்குல்ல, அது அழகா ரொம்ப அழகா இருந்துச்சு. இவங்க கடை வந்து நான் எத்தனையோ கடைக்கு போயிருப்பேன், அம்மா இருக்காங்க, ரொம்ப அருமையா கவனிச்சுட்டாங்க. இவரு தான் என்னுடைய டிரைவரு. இப்போ இந்த பானிபூரி செய்யறதாகட்டும், நார்த் இந்தியன்ஸு, அசாமீஸு எல்லாமே நல்லா இருந்துச்சு. அந்த கணவனும் மனைவியுமா 2 கப்புள் 2 பேர் வந்து செய்யறாங்க. இப்ப பாருங்க, அந்த மோமோஸ் ஆர்டர் பண்ணிருக்கிறதால அந்த மோமோஸை ஃப்ரைடு மோமோஸ் கேட்டாங்க. அதனால அவர் வந்து ஃப்ரைடு மோமோஸ் செஞ்சிட்டு இருக்காரு. பாருங்க, எண்ணெயில மோமோஸ் வந்து அப்படியே பொரிச்சிட்டு கொதிச்சிட்டு இருக்கு. எல்லாமே வந்து என் கடையை எடுத்து போடுங்க, நீங்க நல்லா சொல்லுங்க அதெல்லாம் சொல்லும் போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இப்ப அதே மாதிரி இப்ப கரும்பு சாறு கொடுத்தாங்க இல்லையா, அதே மாதிரி இளநீலையும் நிறைய வெரைட்டிஸ். அப்பா இதெல்லாம் பார்த்தோன்னா எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு. பாருங்க, சூப்பு பாருங்க, செம்பருத்தி, கருவேப்பிலை, நிறைய எல்லாமே ஆரோக்கியமான சூப்பா இருந்துச்சு. வெளியில அந்த பின்பக்கத்துலதான் என்ன பண்ணிருந்தாங்கன்னா சேர்ஸ் எல்லாம் போட்டு அங்க உட்கார்ந்துட்டு அப்படியே அந்த ஓப்பன் ஸ்பேஸ்ல அந்த காத்து வாங்க நம்ம இந்த ஏசிக்குள்ளாரையே கடந்து கடந்து இருந்துச்சு. பாருங்க, இளநீ நிறைய வெட்டி போட்டு வச்சிருக்காங்க, கரும்பு போட்டு வச்சிருக்காங்க.
அந்த கடையினுடைய உரிமையாளர் பேசுறார், கேளுங்க.
இந்த கடையை உங்க மக தான் நிர்வகிக்கிறாங்கன்னு சொன்னீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எத்தனை வருஷமா இந்த கடை வச்சிருக்கீங்க?
ஒரு வருஷம் தான் இருக்கும்.
ஒரு வருஷமா வச்சிருக்கீங்க. நீங்க அசாம்ல இருந்து பெண்கள்லாம் இங்க வந்து தங்கியிருக்காங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க உங்க மகளுக்காக நீங்க வந்திருக்கீங்க இல்லையா? அப்ப பெண்களுடைய முன்னேற்றம் இப்ப எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
முன்னேறணும்.
இன்னும் முன்னேறணும்.
ஆமாம்.
சரி, இந்த கடையில என்னென்னலாம் சிறப்புன்னு சொல்லுங்க.
வாங்க.
இதில் எல்லாமே இருக்கு, எல்லாமே இருக்கு.
ஆ.
30 12 வகை கரும்பு சாறு.
கரும்பு சாறுலயே 12 வகை கொடுக்குறீங்க.
12 வகை கொடுக்குறோம்.
எங்கேயுமே இதை நான் கேட்டதில்ல, முதல் முறையா உங்க கடையில தான் பாக்குறேன்.
நான் அதைத்தான் உங்களை பாருங்கன்னு சொன்னேன்.
ஆ ஆ ஆமா, ஏன்னா இன்னைக்கு நல்ல மதியம் நல்ல சாப்பாடு குமார் மெஸ்ல, அதனால இது.
பாருங்க பாருங்க, நீங்கள் இங்கே இருந்துட்டேன்னு போட்டுருக்கீங்க. அப்படியா?
ஆ சரி, இது எல்லாமே ஓ சாண்ட்விச், பர்கர், மோமோஸ் எல்லாமே பண்றீங்க.
இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது, எல்லாம் பண்ணுறோம்.
சரி.
அது போக இது 30 வகை மூலிகை சூப்பு.
ஆ, மூலிகை சூப்பு செஞ்சு தரீங்க, நீங்களே பண்ணி தரீங்க.
இல்லை, நம்ம பவுட்ரு வரும்போது பாண்டிச்சேரி இங்கே நாங்கள் எல்லாம் பண்ணுறோம்.
ஆ ஆ. ஓ, அந்த பவுடரை வச்சு நீங்க வந்து பண்ணி தரீங்க. இப்போ ஒரு நாளைக்கு சுமாரா எவ்வளவு இதுல லாபம் கிடைக்கும்?
லாபம்
லாபங்கிறத இன்னும் நீங்க சரியா கவனிக்கல. அதனால பெண்களா இதை நடத்துறது, அதுல நீங்க பெண்களை அப்பாயின்ட் பண்ணிருக்கிறது, இதெல்லாம் வந்து நம்மளுடைய வளர்ச்சியை காமிக்குது. நல்ல உங்க கடை நாங்க அடுத்த தடவை வரக்குள்ள பெரிய ரெஸ்டாரண்ட் மாதிரி ஆகணும்னு.
வாழ்த்துக்கள், வாழ்த்துறேன்.
ஸ்னேகா, உங்களுடைய வாழ்த்துக்கள். Your name? Siya. You are coming from Assam. Do you like Tamil Nadu?
Husband wife, husband wife.
Oh, husband and wife, husband and wife. So nice, so nice.
Our Husband Childrens எல்லாம் no.
Children? Children? Okay, very nice, very nice.
இவங்க சில்ட்ரன்ஸ் அசாம்லேயே இருக்கு.
Assam. So nice of you.
Thank you.
Thank you, thank you, thank you.
நீங்கள் அதை போட்டு.
அவங்க அன்பு அப்படியே மனசை நெகிழ வச்சுச்சு. இங்க பாருங்க, உழவன் கரும்பு சாறு எவ்வளோ இருக்கு அப்பா. இதுல வந்து கரும்பு சாறு வந்து 12 வகையான கரும்பு சாறு அவங்க கொடுத்தாங்க. அதே மாதிரி பாருங்க, ஸ்நாக்ஸ்ல வந்து ஒரியா ஸ்பெஷல்லேருந்து சர்பத்துலேருந்து டோஸ்ட்லேருந்து இருக்கு. இது எல்லாமே ஸ்நாக்ஸ் ஐட்டம். இதுல எல்லாமே ஈவன் காஃபி டீல இருந்து எல்லாமே இருக்கு. இயற்கை மூலிகை சூப் மட்டும் பாருங்க, 30 விதமான சூப் இருக்கு. நாங்க ஆர்டர் பண்ணிட்டு அங்க வெயிட் பண்ணணும். முதல்ல ஒரு இஞ்சி போட்டு நல்ல ஒரு கரும்பு ஜூஸ் குடித்தோம். அது கூட நல்ல டேஸ்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா என்ன ஆர்டர் பண்ணோம்னா இந்த இளநீர் சர்பத். எங்கள் நாகர்கோயிலெல்லாம் இளநீர் சர்பத் எப்படி இருக்குன்னா, சர்பத்தில் இளநியை போட்டு கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த இளநீர் சர்பத் எப்படி இருக்குங்கிறதுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ இந்த காற்று ஓட்டமான இதில் சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்குது, சந்தோஷமா இருக்கு. இதுதான் நான் சாப்பிட்ட இளநீர் சர்பத்து. ரொம்ப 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 டேஸ்டாக இருந்துச்சு. கட்டாயம் மதுரைக்கு போனால் நீங்கள் உழவனுக்கு போகாமல் கட்டாயம் வராதீங்க. அது உங்களுக்கு மூலிகை சூப்பாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அருமையாக இருந்துச்சு. அவங்க கவனிச்ச அன்பு நல்லா இருந்துச்சு. பெரிய அளவில் அவங்க வளரணும்னு வாழ்த்துகிறோம்.